ஒன்று. இந்தியாவின் தேசிய வருமானத்தில் முக்கிய பங்கு வகிப்பது? விடை வேளாண்மை. இரண்டு. மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? விடை ஆந்திர பிரதேசம். மூன்று. ஈராக் நாட்டின் தலைநகரம்? விடை பாக்தாத். நான்கு. இந்திய அறிவியற் கழகம் அமைந்துள்ள நகரம்? விடை பெங்களூர். ஐந்து. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு? விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது. ஆறு. இந்தியாவின் மிகப்பெரிய நதி எது? விடை கங்கை. ஏழு. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு. எட்டு. இந்தியாவில் இரும்புப் பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? விடை லக்னோ. ஒன்பது. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? விடை பி டி உஷா. பத்து. இந்தியாவிற்கு வந்த முதல் அமெரிக்க ஜனாதிபதி யார்? விடை டேவிட் ஜாசன் ஹோவர்.